Ullatthil Ullapadi நேயர்களுக்கு, குஜராத் அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்து மிக கொடுமையாக நடந்திருக்கு. இது நடந்ததுக்கான உண்மையான காரணம் என்ன? பலரும் பலவிதமான தகவல்களை சொல்கிறப்ப உண்மையாக நடந்தது என்ன அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம தெரிவிக்க வேண்டிய ஒரு முக்கியமான செய்தியாக இருக்குது. அந்த அதிர்ச்சியான தகவல்கள் வந்து நம்ம இந்தியாவுக்கு மட்டும் இல்லாமல் உலக அரங்கையே வந்து உலுக்கி எடுத்துருச்சு. இது மாதிரி ஒரு விபத்து இனி நடக்கவே கூடாது. அப்போ இந்த விபத்தில் நடந்த உண்மையான காரணம் என்ன, அந்த காரணங்கள் வந்து இனிமேல் நடக்காமல் எப்படி நம்ம முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது அப்படிங்கிற பல தகவல்களை வந்து இன்றைக்கி வந்து உலகம் முழுக்க ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி இந்த நடந்த அந்த இந்தியாவில் குஜராத்தில் அகமதாபாத்தில் சர்தார் வல்லபாய் பட்டேல் விமான நிலையத்திலேருந்து விமானம் புறப்பட்ட ஏழாவது நிமிஷத்தில் வெடித்து சிதறி அதில் பயணித்த இரநூத்தி நாற்பத்தி ஒரு பயணிகளும் தீக்கி இரையாகி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சோகம் வந்து இந்திய மக்களையெல்லாம் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு. இந்திய மக்கள் மட்டும் இல்லை, உலக அரங்கில் எல்லாருமே இது வந்து ஒரு கடுமையான சோகத்தில் இருக்காங்க. ஏன்னா விமான பயணம் பண்ணாத ஆளுகளே இல்லை. இது என்னது இப்படி நடந்துருச்சுங்கிற ஒரு பதபதைப்பு இருக்குது. என்ன நடந்துச்சு, இனி எப்படி இருக்கணும் அப்படிங்கிற சில நிமிட சரியான நூறு சதவீத உண்மையான தகவல்களை நம்ம அந்த வீடியோவில் கவனமாக நீங்கள் கேட்டுட்டு இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். குஜராத்தில் அகமதாபாத் விமான நிலையத்தில் சர்தார் வல்லபாய் பட்டேல் விமான நிலையத்திலிருந்து ஒரு விமானம் வந்து புறப்படுது. அந்த விமானத்தில் கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தி ஒரு பயணிகள் இருக்கிறாங்க. இரநூத்தி நாற்பது பயன் நாற்பத்தி ஒரு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பயணி லண்டனுக்கு போகிறாங்க. அந்த லண்டனுக்கு போகிறவங்கள அதிகமான எண்ணிக்கை வந்து இந்தியர்கள் தான். நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்டவங்க இந்தியர்கள், மீதி பல நாட்டை சேர்ந்தவங்களும் இருக்கிறாங்க. அது விவரமான பட்டியல்லாம் வெளியாக இருக்குது. ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கற்பனையோடு தான் அந்த விமானத்தில் இருந்திருப்பாங்க. சொகுசாக அந்த சாய்வு நாற்காலியில் உட்காந்துக்கிட்டு சில குடும்பமாக போனவங்க செல்ஃபி எடுப்பாங்க. கடைசி நிமிடங்களில் நாங்கள் புறப்பட போகிறோம், விமானம் புறப்பட போகுது அப்படின்னு சொல்லி குட் பை சொல்லி தங்களுடைய குடும்பங்களுக்கு பேசியிருப்பாங்க. தான் எடுத்த செல்ஃபியை மகிழ்ச்சியாக வீட்டுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. அவர் ஒருத்தர் தன்னுடைய தொழிலுக்காக போயிருப்பார், வேலை கிடைச்சி போயிருப்பார், உறவினுடைய விசேஷத்துக்கு ஏதோ பல கனவுகளில் அந்த சொகுசு இருக்கையில் இருந்த அந்த உயிர்கள் வந்து அடுத்த சில நிமிடங்களில் போகணும்னு அவங்க கனவுலையாக நினச்சி பார்த்துருப்பாங்களா? வாய்ப்பே இல்லை. அப்படிப்பட்ட அந்த இன்னுயிர்கள் வந்து ஒரு ஆள் பாக்கி இல்லாமல் ஒரே ஒரு ஆள் மட்டும் தப்பிச்சிருக்கிறாரு. அது ஒரு பெரிய ஆச்சரியம் பாருங்கள். பலியான சோகம் வந்து இந்திய மக்களை வந்து அப்படியே நெஞ்ச பிழிஞ்சிருச்சு. அப்போ இது என்ன நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, இதுக்கு என்ன காரணங்கிறது தான் இப்போ நம்மளுக்கு அதிர்ச்சியான தகவலாக இருக்குது. இந்த விமானங்கிற வந்து ஒரு சாதாரண விமானம் இல்லை.
இது Air India Boeing, இது போயிங் ரக விமானம்னு சொல்கிறாங்க. Seven eight seven point eight dream லைனருங்கிற ஒரு வகுப்பை சார்ந்தது. அதில் இருக்கக்கூடிய இன்ஜின்லாம் பிரம்மாண்டமான இன்ஜின் தான். அப்படி இருக்கிறப்ப எப்படி இந்த விபத்து நடந்துச்சுங்கிறதான் பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இந்த விமானம் வந்து லேண்ட் ஆகிறப்போ புறப்படுதுங்கல்ல, புறப்பட்ட ஏழாவது நிமிஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு அடி உயரத்துக்கு அது போயிடுது. எழுநூறு அடி உயரத்துக்கு போனாலும் பாதி தூரம் போகிறப்பவே அந்த லேண்டிங் கீர் வந்து உள்ளே இழுத்துக்கணும். அந்த முன் முன்பக்கம் இருக்குங்கள சக்கரம், லேண்டிங் கீருங்க சக்கரம் இழுத்துக்கணும். அது வந்து கீழே விழுந்து வெடித்து சிதற வரைக்கும் அந்த சக்கரம் வந்து மே உள்ளே இழுத்துக்கவே இல்லை. அப்போ இந்த விமானி ஓட்டுநர்களுக்கு வந்து மிகப்பெரிய கவலை ஏற்படும். அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஐயோ இது இந்த இது வந்து ஒர்க் பண்ண மாட்டேங்குது அப்படின்ட்டு. இன்னொரு பெரிய சோகம் என்னென்னா, அந்த விமானத்தில் இரண்டு இறக்கைகள் இருக்குங்கல்ல, அந்த இரண்டு இறக்கைகள் வந்து ஒரே நிலையில் இருக்காது, அது ஆக்சஸ் நிலையில் இருக்கும். அது தரையில் வந்து ஓடுபாதையில் ஸ்டார்டிங்கில் போகிறப்போ ஒரு நிலையம், மேலே எழும்பக்கூடிய சூழ்நிலையில் ஒரு ஒரு சாய்வான நிலையம், ஒரு கட்டம் மேலே போன பிறகு ஒரு நிலையம், மூன்று கட்ட நிலை அடையும். ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து இயக்குவாங்க. ஆனால் இது எழுநூறு மீட்ரு உயரம் போன பிறகு மாற வேண்டிய ரெக்கையுடைய நிலை மாறலை. அதனுடைய மாறாத இருந்தது கோளாறு அந்த விமானத்தை வந்து பறக்க விடாமல் கீழே அமுக்கிற மாதிரி சூழ்நிலை உருவாயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த லேண்டிங் கீர் என்ன இருக்குது, மேலே தூக்காததுனால அந்த விமானத்தை வந்து கீழே இழுக்கிற மாதிரி ஒரு ஒரு வெயிட்டு கட்டி இழுத்து விட்டால் என்ன ஆகும்? ஒரு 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 பட்டம் இருக்குது, கீழே கல்லை கட்டி விட்டால் நான் பட்டம் பறக்குமா? கீழே நோக்கி தானே வரும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அங்கே ஏற்பட்டிருக்குது. இன்னும் சொல்ல போனால் அந்த விமானத்தில் மெயின்டெனன்ஸு ரொம்ப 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 வெரி புவராக இருந்துச்சுங்கிறதுக்கு இன்னொரு உதாரணம், இந்த விமானம் அதுக்கு முன்னாடி சென்னையிலேருந்து அது அகமதாபாத் போகுது. அந்த விமானத்தில் சென்னையில் ஏற்ற ஏறுற ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, பல குறைகளை கண்டுபிடிச்சி யதார்த்தமாக வீடியோ எடுத்து அவர் ஃபேஸ்புக்கிலேயோ ஏதோ ஒரு வலைதளத்தில் போடுறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, அந்த விமானத்துக்குள்ளே ஏசி ஒர்க் பண்ணலை, பேப்பர் எடுத்துகிட்டு வீசிக்கிறாங்க. அடுத்து இவர் என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு விமான சீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு டிவி மாதிரி ஒரு இது இருக்கும், அதை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாரு, கிடைக்கல. அப்புறம் அந்த அந்த பணிப்பெண்களை கூப்பிட்றதுக்கு ஒரு காலிங் பட்டன் மாதிரி இருக்கும், அதை பண்ணுறாரு, அது ஒர்க் பண்ணலை. சரி, ஹெட்ஃபோனை எடுத்து போட்டு ஏதாச்சும் பாட்டு கேட்போன்னு பார்க்குறாரு, அது ஒர்க் பண்ணலை. அப்படியே டென்ஷன் ஆயிடுறாரு. உடனே என்ன பண்ணுறாரு அவர், இதையெல்லாம் அப்படியே லைவாக தன்னுடைய மொபைலில் எடுத்து வலைதளத்தில் அப்படியே போடுறாரு. இவ்வளவு லட்சணமாக இந்த வந்து மெயின்டெனன்ஸ் இருக்குது, இந்த விமானம் மிக மோசமாக இருக்குன்னு அவர் யதார்த்தமாக போடுறாரு.
அப்படி போட்ட அந்த விமானம் தான் வெடித்து சிதறி இருக்கு. இப்போ வெடிச்சு சிதறின பிறகு அவரை கண்டுபிடிச்சி என்னப்பா இப்படி போட்டிருக்கிய, வேற என்ன நீ குறை கண்டுபிடிச்சாங்கிறப்ப, விமானம் ஆரம்பிச்சதுலையோ ஓடுனதுலையோ லே மேலே வந்து டேக்கா டேக்கா டேக்கப் ஆனதுலையோ அல்லது லேண்ட் ஆனதுலையோ எந்த வித்தியாசமும் எனக்கு தெரியலை. ஆனால் உள்ளுக்குள்ளே நிறையா குறைபாடுகள் இருக்கிறதுலேருந்து மெயின்டெனன்ஸ் சரியில்லைங்கிறது எனக்கு நல்லா புரிய வருது அப்படிங்கிற ஒரு தகவலை அவர் சொன்னதாகவும் சொல்லப்படுது. இப்போ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது, இந்த விமானம் லண்டனுக்கு போகிற விமானம், இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி சொச்சம் லிட்டரு பெட்ரோல் இருந்திருக்குது. அந்த ஒரு லட்சத்தி சொச்சம் லிட்டரு பெட்ரோலோடு இது பறந்தது. அந்த ஏழ்நூறு அடிக்கு மேலே பறக்க முடியாமல் விமானிகளுடைய கட்டுப்பாட்டை இழந்திருக்கு. கட்டுப்பாட்டை இழந்த உடனே விமானிகளுக்கு அவன் நல்லா பயிற்சி பெற்ற விமானி விமானி தான். அதில் ரெண்டு பேர் போயிருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் வந்து சுமித் சபர்வாலுங்கிற ஒரு விமானியும் இன்னொருத்தர் கிளைவ் குந்தருங்கிற இரண்டு விமானி போயிருக்கிறாங்க. இதில் வந்து இந்த சுமித் சபர்வால் வந்து கிட்டத்தட்ட எட்டாயிரம் மணி நேரங்களுக்கு மேலே விமானம் ஓட்டினவராக இருக்கார். இந்த கிளைவ் குந்தர் கிட்டத்தட்ட ஆயிரத்தி சொச்சம் மணி நேரம் ஓட்டின பயிற்சி உள்ளவங்களாக இருக்காங்க. அவங்க சாதாரண ப பைலட்டுகள் கிடையாது. அவங்க தங்களுடைய அந்த ஏழு நிமிடங்களுக்குள்ளே என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து முடிவு வந்து சோகம்னு உணர்ந்துட்டாங்க. உணர்ந்துட்டு தான் என்ன பண்ணுறாங்க, அவங்க ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க, மேடே மேடே மேடேன்னு மூணு தடவை சொல்கிறாங்க. இந்த விமானத்திலையும் கப்பல்லையும் இந்த மேடேங்கிற வார்த்தையை இனி உலகத்தில் ஆண்டவன் யாருக்குமே உபயோகப்படுத்தக்கூடிய சூழலே தரக்கூடாதுன்னு நம்ம பிரார்த்திக்கணும். காரணம் வந்து இது வந்து கோடு வேர்டு. இது இந்த மேடேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, அவங்க உச்சகட்டமான ஒரு ஆபத்தில் இருக்கிறாங்கிறத எச்சரிக்கக்கூடிய சுருக்க எழுத்து இது. இது விமானத்துறையில் உள்ளவங்களுக்கும் கப்பல் துறையில் உள்ளவங்களுக்கும் தெரியும். ஏன்னா வித்தியாசமாக நிறையாலாம் சொல்ல முடியாது. ஐயோ எங்களுக்கு வேறு வெளியே இல்லை, எங்களுடைய நிலைமை மிக மிக உச்சகட்டமான ஆபத்தாக இருக்குன்னு இவ்வளோ நேரம் பேச நேரம் இருக்காதுங்கிறதுக்காக மேடே மேடே மேடேன்னு சொல்லிட்டா கதை முடிய போகுதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு உடனே உதவிக்கு வாங்கன்னு அலறலோட அழைப்பு கொடுக்குற வாசகம் அது. அந்த மேடே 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 மூணு தடவை சொல்லியிருக்காரு. அவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அந்த ஒரு செகண்ட்ல என்ன ஆகுது, ஏழ்நூறு அடியில் அந்த விமானம் அப்படியே இறங்கி என்ன பண்ணுது, ஒரு கட்டடத்தில் விழுகுது. அந்த கட்டடம் என்ன கட்டடம் பாருங்க, ஒரு மருத்துவக் கல்லூரியுடைய ஹாஸ்டல் கட்டடத்தில் விழுகுது. நல்ல வேளை அது காலேஜ் கட்டடத்தில் விழுந்தால் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அதில் வந்து இறந்துருப்பாங்க. அது மதிய உணவு நேரத்தை கண்டு அந்த ஹாஸ்டலில் உணவு அருந்தக்கூடிய ஒரு பகுதி கட்டடத்தில் விழுந்திருக்குது. அதில் பாருங்கள், சில டாக்டர்ஸ், பயிற்சி டாக்டர்கள் படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க வந்து உணவு இருந்திருக்கா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு தெரியுமா நம்ம இன்னும் சில நிமிடங்களில் பாதிக்கப்பட போகிறோம், யதார்த்தமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு விழுகுது, விழுந்து விமானம் வெடிக்குது. அதில் இருந்த ஒரு லட்சத்தி சொச்சம் அந்த எரிபொருளும் என்ன ஆகுது, தீ பிளம்பாயி எரிஞ்சு எல்லாரையும் நாசமாக்கிருச்சு.
இதை இந்த கோர காட்சி அப்போ அந்த அந்த அப்போ வரக்கூடிய அந்த அலறல் சத்தத்தை கேட்டோம்னா நம்ம இதயம்லாம் நின்று போயிடும். அந்த அளவுக்கு வேதனையை உச்சமாக இருக்குது. நம்ம கண்ணை மூடிட்டு கேட்டோன்னு வச்சுக்கோங்க, ஐயோ இது மாதிரி ஒரு சோகம் இனிமேல் நடக்கக்கூடாது ஆண்டவான்னு சொல்லி என்ன பண்ணுவான், நம்மெல்லாம் கதறி அழுவான். அப்போ அதை அந்த சத்தத்தையும் அது விழுந்ததையும் அந்த நெருப்பு புலம்பையும் பார்த்த அந்த பகுதியில் நின்றுக்கிட்டு இருந்த தர்மேந்திரங்கிறவர் சொல்கிறாரு, அது சாதாரண நெருப்புலாம் இல்லைங்க, அந்த கட்டடத்தில் விழுகிறப்ப பெரிய பெரிய கிரில், இரும்பு கிரில்லாம் அப்படி பிடிச்சி உருகி ஊத்துச்சு. அப்போ அந்த விமானத்தில் இருந்த விமானிகள் மேலே அந்த நெருப்பு பட்டிருந்தா அந்த சடலங்கள் என்ன ஆயிருக்குங்க? இப்போ அஞ்சாறு சடலம் ஆளே இல்லைங்கிறாங்கல்ல, அதெல்லாம் என்ன ஆயிருக்கும்? எரிஞ்சு பஸ்பமாய் போயிருக்கலாம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஏன்னா இரும்பே எ எரிஞ்சு உருகி ஊத்துச்சுன்னா அந்த அளவுக்கு அதிகமான உச்சபட்ச வெப்பமாக பிடிச்சி எரிஞ்சு தான் என்ன பண்ணியிருக்கு, இருநூத்தி நாற்பத்தி ஒரு இன்னுயிர்கள் போயிருக்குது. இவ்வளோ பெரிய சோகம் நிகழ்ந்ததுக்கு வந்து உலக நாடுகள் பூரா தங்களுடைய வருத்தத்தையும் வேதனையையும் ஆறுதலையும் சொல்கிறாங்க. நாம் இப்போ என்ன பண்ணுறோம், இந்த இந்த சேனல் மூலியமாக, இந்த காணொலி மூலியமாக இந்த உயிரிழந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருக்கும் நம்ம ஆறுதலை சொல்கிறோம். இறைவன் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஆறுதலை கொடுக்கணும், மன நிம்மதியை கொடுக்கணும், ஏதாவது ஒரு அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை. ஏன்னா அந்த குடும்பம்லாம் எப்படி இருக்கும், இப்போ கணவனை விட்ட மனைவி, மனைவியை விட்ட கணவன், தந்தையை விட்ட புள்ள, தம்பியை விட்ட அண்ணன்னு சொல்லி ஒன்றும் சொல்லவே வேணாம். அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ நம்ம ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் சொல்கிறோம். அதில் ஒருத்தர் தப்பிச்சிருக்காரு, அதுதான் பெரிய விஷயம் பாருங்க. அதில் வந்து ரமேஷ் விஸ்வாஸ் குமாருங்கிற ஒருத்தர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த எக்ஸைட்டட் டோர் இருக்குங்கள, அபாய பகுதி, அவசர உதவிக்குன்னு ஒரு டோர் இருக்கும். இவர் இதை கேட்ட உடனே எப்படியோ இதில் நம்ம சாக போகிறோம், கதை உடச்சிக்கிட்டு கீழே விழுந்துருவோம், செத்தாலும் சரி பொழைச்சாலும் சரின்ட்டு கதை உடச்சிக்கிட்டு குதிக்கிறாரு. அவருடைய நேரம் பாருங்க, கரெக்டாக அவர் குதிக்கிற பகுதியில் மணலில் தொப்புன்னு விழுகிறாரு, பொழைச்சிக்கிட்டாரு. அப்போ இதுலேருந்து நம்மளுக்கு இன்னொரு விஷயமும் தெரியுது, இறைவன் நாடினா காப்பாற்றணும்னு நினைக்கிறவன் காப்பாற்றிடுவான் அப்படிங்கிறதுக்கு இவர் ஒரு உதாரணம். இன்னொரு பெண் என்ன பண்ணுறாங்க, இந்த விமானத்துக்காக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. வந்துக்கிட்டு இருக்கிறப்ப அவங்க வீட்டிலேருந்து வர்றப்ப டிராஃபிக் ஜாம் வர முடியலை, அவங்க அந்த ஏர்போர்ட்டுக்கு வர லேட் ஆகிடுது. இவங்க வர்றதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி என்ன ஆகிடுது, அந்த ஃப்ளைட் வந்து மூவ் ஆயிருச்சு. அவங்க பேர் வந்து ஒரு பெண்மணி. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பத்து நிமிஷம் தாமதமாக வந்ததுனால அந்த விபத்தில் அவங்க மாட்டிக்கல, அவங்களும் உயிர் பழைச்சிட்டாங்க. இப்போ அந்த பெண்மணி என்ன சொல்கிறாங்க, அதாவது நான் த நான் தப்பிச்சிட்டோங்கிற சந்தோஷம் அந்த அம்மாவுக்கு இல்லை, ஐயோ இவ்வளவு பெரிய விபத்து நடந்துருச்சே அப்படிங்கிற ஒரு பெரிய கவலையும் அதிர்ச்சியும் அந்த அம்மாவுக்கு வந்திருக்கு. அந்த அம்மா பேர் பூமி சவுகான்னு சொல்கிறாங்க. அந்த விமானத்தில் பயணம் செய்த முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி உள்பட இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்காங்க. இது மாதிரி சோகம் இனிமே நடக்காம இருக்கணும்டா. மக்கள் எதிர்பார்க்கறது என்னன்னா, இது போன்ற இந்த விமானத்துறை வந்து கவனமாயிருங்க. இப்போ தலைக்கு ஒரு கோடி ரூபாய் நீங்கள் நிவாரணம் கொடுக்குறேன்னு அனுபவிச்சிருக்கிறீங்க. ஒரு கோடியை வாங்கி என்ன பண்ண முடியும்? உயிரிழந்தவர்கள் வந்து எத்தனை கோடிகளை சம்பாதிக்கிறவங்களா இருப்பாங்க. அவங்க போனதுனால அந்த குடும்பத்துக்கு எத்தனை கோடி இழப்பு இருக்கும். அதனால் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு கோடி நிவாரணம்லாம் பெரிய நிவாரணம் இல்லை. இந்த மாதிரி நிகழ்வே நடக்காத அளவுக்கு நிர்வாகம் பண்ணணுங்கிற ஒரு க தயவான வேண்டுகோளை தான் மக்கள் வந்து இந்த விமானத்துறைக்கும் அரசுக்கும் வெளியிட விரும்புகிறாங்க. அதைத்தான் நம்ம இந்த காணொலி மூலியமாகவும் நம்மளும் வேண்டுகோளாக சொல்கிறோம். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த ullatthil ullapadi comment பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எச்சரிக்கை எப்படி இருக்கணுங்கிற உங்கள் கருத்துக்களை அவசியம் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி.